எது தேவையோ அதுவே தர்மம். ஆன்மீக கதைகள். புலிக்கு மான் தேவை, மானுக்கு உயிர் தேவை. ஒரு ஊரில் ஒருவர் வாழ்ந்து வந்தார். மிகவும் நல்லவர். யாருக்காவது ஏதாவது கொடுத்து கொண்டே இருப்பார். தினமும் யாராவது ஒருவருக்கு ஏதாவது கொடுக்கவில்லை என்றால் அவருக்கு அன்றிரவு தூக்கமே வராது. அப்படி ஒரு பழக்கம். அது மட்டுமல்ல, அவர் கொடுப்பது அடுத்தவர்களுக்கும் தெரியாது. அவ்வளவு ரகசியமாக கொடுப்பார். ஒரு நாள் இரவு அவர் ஏற்கனவே தயாராக கட்டி வைத்திருந்த பணமுடிப்பை கையில் எடுத்துக்கொண்டார். வீட்டை விட்டு வெளியில் வந்தார். தெருவில் இறங்கி நடந்தார். இன்றைக்கு யாருக்கு தர்மம் செய்வது என்று யோசித்து கொண்டே இருட்டில் நடந்து கொண்டிருந்தார். அப்போது எதிரில் ஒருவர் வருவது போல் இருந்தது. உடனே அவரிடம் போனார். தன்னிடம் இருந்த பணமுடிப்பை அவசர அவசரமாக அவர் கையில் திணித்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டார். அப்பாடா, ஒரு வழியாக இன்று தர்மம் செய்தாகிவிட்டது என்கிற மகிழ்ச்சி அவர் முகத்தில், மனநிறைவு அவர் மனதில். நிம்மதியாக தூங்கி எழுந்தார். மறுநாள் காலையில் ஊர் பூராவும் ஒரே பேச்சு. நேற்று ராத்திரி யாரோ ஒரு திருடன் கையில் யாருன்னு தெரில ஒருத்தர் பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்களாம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை கேள்விப்பட்டதும் பெரியவருக்கு மிகவும் வருத்தமாகிவிட்டது. அடச்சே, போயும் போயும் ஒரு திருடனுக்கா உதவி செஞ்சோம், ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிருச்சே என்று மிகவும் வருந்தினார். சரி, இன்றைக்கே ராத்திரியாவது யாருக்காவது உதவி செய்வோம் என்று முடிவு பண்ணினார். அன்று இரவும் அதேபோல் பணமூட்டையுடன் இரவில் வெளியானார். எதிரில் ஒரு பெண்ணின் உருவம் மங்களாக தெரிந்தது. உடனே வேகமாக சென்று அந்த பெண்ணிடம் பணத்தை கொடுத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்றார். மறுநாள் மறுபடியும் காலையில் எழுந்தார். மறுநாள் காலையில் ஊர் பூராவும் நேற்று ராத்திரி யாரோ ஒரு விபச்சார பெண்ணின் கையில் பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்களாம் என்ற பேச்சு. அடாடா, இன்னைக்குமா தவறு பண்ணிட்டோம் என்று மிகவும் வருத்தப்பட்டார். இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி ஏதாவது நல்லதா பார்த்து தர்மம் செய்வோம் என்று நினைத்து கொண்டார். மூன்றாம் நாள் இரவும் புறப்பட்டார். அதே போல் பணமூட்டையுடன். அப்போதும் எதிரில் ஒருவர் வந்தார். இவர் அவரை கண்டதும் பணத்தை வேகமாக எடுத்து அவர் கையில் கொடுத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்றார். மறுநாளும் அதேபோல் மக்கள் இரவு ஒரு செல்வந்தர் கையில் யாரோ பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்களாம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அட என்னடா இது, தினம் தினம் இப்படி ஆகிறதே என்று நினைத்து கொண்டே கவலையோடு படுத்து தூங்கினார் அன்று இரவு. அன்று இரவு அவர் கனவில் ஒரு கனவு. அந்த கனவில் இறைவன் வந்தார். நீ கொடுத்த தர்மம் வீணாக போய்விடவில்லை. உன்னிடம் பணம் வாங்கிய அந்த திருடன் திருந்திவிட்டான். அந்த பெண் அவளும் திருந்திவிட்டாள். அந்த செல்வந்தனும் கொடையாளியாகிவிட்டான் என்று கடவுள் சொன்னார். அதாவது நல்ல மனதுடன் தர்மம் செய்தால் அது ஒருபோதும் வீணாக போய்விடாது. அது மட்டுமில்லாமல் தர்மம் தன்னை மட்டுமல்ல அடுத்தவர்களையும் தீமையிலிருந்து காப்பாற்றும் சக்தி வாய்ந்தது என்று தெரிந்து கொண்டார். அன்றிலிருந்து இன்னும் கூடுதலாக தர்மம் செய்ய ஆரம்பித்தார்.